மந்திரவாதி ராஜனாக இருக்கேன். என்னுடைய அவைக்கவலனை வர சொன்னேன், இதுவரை காணவில்லையே, எங்கு சென்றிருப்பான்?
எங்க நாட்டுல தளபதினு ஒருத்தன் தான்மா ராஜா நாக்குன்னு உக்கால ஓய் அவன் நாட்டுல சும்மா இருக்க மாட்டாமா. பொம்பளைங்க வந்தா கற்ப வச்சுடுவான், கோயில பார்த்தா கொள்ளாச்சிடுவான், யாரை பார்த்தாலும் ஆம்பளைங்க பார்த்தா கொலை பண்ணுவான். உக்கால ஓய் அவன் மோசமான கம்நாட்டி. அவனா கூட நான் பிறண்டா அந்த மாதிரி என்னட்டுக்குன்னு மோதுன்னு. நல்ல வேலை எங்க ஜனங்க பார்த்தாங்க. உக்கால அவனை அடிச்சு கருமுள் செம்முள் குத்தி தேய்ச்சிட்டாங்க கைது மேலே ஏற்றி. அவன் எங்கேயோ போயிட்டான்னு பார்த்தா திடீர்னு ஆளை விட்டு என்ன கூப்பிட்டுக்கிறான். அவன் இங்க வந்து சொல்லிக்கிறான். இங்க பார்த்தா ஒரு மலை பகுதி ஆகுது, ஒரு கொகை ஆகுது, ஒருத்தன் ஒரு ஆளை ஆன என்ன பண்றதுன்னு தெரியல. பூச்சாண்டியே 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 பூச்சாண்டியே
நானாடா போன படிக்கிறவன்?
அட பாய்யா, என்னடா கோய் தலையெல்லாம் போட்டுங்கிறா? டேய், அங்க யாரோ கூப்பிட்டாங்க போறா போடா.
யாரு?
டேய், யாரோ கூப்பிடுறாங்க போறாங்க போறான்.
என்னையா?
அந்த பக்கம் பாடுறான், யாரோ கூப்பிடுறாங்க. ஏய் குதிரை.
வந்துட்டேனா? எதற்காக என்னை கூப்பிடுறாங்க?
ஐயோ, டேய், யாரா நீ?
நான் யாரு தெரிகிறதோ?
உக்கால் போய். டேய், நீ யாரும் அந்த என்னடா என்னடா பண்ணிக்கிறங்க?
உக்காலவையா உக்காலவையா.
இந்த கோக்கையில் என்ன பண்ணிக்கிற? நான் கத்தியா?
டாய் டாய் டாய்,
டேய், என்ன கோயில் ஆத்துங்கிறியா? என்ன கோயில் தள்ளலாம் போட்டுக்கிறான்? அவன் மனுஷன் தள்ளி போடுவான், நீ என்ன கோயில் தள்ளி போட்டுங்கிற வித்தியாசமா?
போய் தலைமாரியாகுது.
அது என்னடா எலுமிச்சு மாயமா ஆரஞ்சு பயமா இருக்குதே?
டாய், நீ பேச பிறந்தவன், பேசிக் கொண்டிருக்கிறாய்.
என்னடா யாரு? ஆ, உக்கால் போய்.
நான் யார் என்று தெரிகிறதோ?
நீ யார் அந்த என்னடா?
தெரியவில்லை.
எனக்கு தெரியும், நீ ஏதோ பிடிக்கிற போலக்குது.
யார்?
ஆள் ஒரு வித்தியாசமாகிற கத்த கத்தலாம் ஆச்சுங்கிற, காக்காலாம் பேன் வச்சுக்குது.
என்ன படிக்கிறவன்? நான் என்ன படிக்கிறேன்? டாய், படுவாய் பிள்ளை, என்ன யார் என்று தெரியவில்லை.
என்ன இவர் யாரு லபுக்கு தாச்சா? இவர் பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏ, யாரா பையா நீ?
நன்றாக உற்றுப்பார்.
நீ ஒண்டி தான் தெரியுது, வேற எதுவும் தெரியல எனக்கு.
புரியவில்லை, தெரியவில்லை.
ஆஹா, தெரியலடா.
நான் தான் சூரியபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னனுக்கு அருகாமையில் இருந்தானே தளபதி ராஜாராக.
நீயா? பாவி, என்னடா பையா மென்டலாக ஆயிட்டியா?
டாய் டாய், மென்டலா நானா?
லூஸ் ஆயிட்டியா? அட பாவி, என்னடா பையா அப்படி பண்ணி வச்சுக்கிறா?
டாய் டாய்,
அட பாவி, கரும்புல் செம்பல் குத்துனாங்களோ ஒரு மாதிரி ஆயிட்டியா?
அன்று
அட பாவி, கத்திக்கிட்டு வச்சு சுத்திங்கிறானே. ஏ வேணாடா டே, கோழி வெட்டுவியா?
டாய் டாய் டாய், போய் இறக்கிறவன் ஆடு இறக்கிறவனா நான்?
அதை மட்டும் அறடா, அது இந்த பிறகுது, அதை அறக்காத.
என்னடா சொல்கிறார்?
ஆமா, கோழி போறது என்னது?
கோய் பத்தினது
குஞ்சு. அதை அறக்காத.
படுபாவி பயலே, உன்னை எதற்காக இங்கே வர வைத்தேன் தெரியுமா?
என்ன டேய், எனக்கு தெரியலடா, நீ ஒரு மாதிரி ஆகுது, எனக்கு பயமாக்குது எனக்கு.
7 கடலுக்கு அப்பால்
ஏழு கடலா? ஆ,
அன்னை கரிமாறிய வணங்கி அரிய பெரிய வரங்களை பெற்றிருக்கிறேன்.
கருமாரியா? ஏன்டா லூசா மென்டலாடா நீ?
யாரா?
நம்ம தெரியல காளி கோயில், நீ ஏன்டா 7 கடல் தாண்டி போற? என்னடா நினைச்சுக்கிறீங்க?
இந்த கோவிலுக்கு சக்தி கம்மி.
சக்தி கம்மி.
இப்பொழுது அம்மனை பார்க்க எதற்காக மதுரைக்கு செல்கிறார்கள்?
ஆ, தெரியலையா?
எதற்காக?
எனக்கு தெரியும், ஊரை சுத்தி பார்க்கறதுக்கு.
எதற்கு?
அவனை சாமி பார்த்து போறாங்க, சாமி இங்கே பார்க்க கூடாதா?
கொடுவாய் பயலே. இந்த நாட்டு மன்னர் ஒரு தளபதி என்று மாறாமல் கரும்புள்ளி சொம்புள்ளி கொச்சை என்னை கழுது மேலே ஏற்றி விட்டார்.
சரி இருக்கட்டான். ஆ ஆ, டேய் அது போன கத்துற, அதை விட்றா. என்னையா கூப்பிட்ட சொல்லு.
உன்னை எதற்காக வர வைத்தது? முன்னால் எனக்கு ஒரு உதவியாக வேண்டும்.
ஆ, என்னாலையா? நான் ஒரு வேலைக்கார பையன், என்னால் என்னடா உதவி ஆக முடியும்?
முடியும்.
அது உன்னா கூட தெரிஞ்சா என்னையும் வேலை விட்டு சேர்த்துருவாங்க.
டேய், துரும்பு என்று எடுத்து போடக்கூடாது.
ஆ ஆ, ஓ, அதனால தான் சாப்பிட்டு கருவேப்பெல்லாம் சாப்பிட்டுருக்கியா?
அந்த துரும்பு தான் திருபல்குத்த உதவும்.
அடப்பா, ஒன்று கூட மாட்டோம் நம்ம சாப்பாட்டில், அப்படி அப்படியே வேச்சு வச்சுருவாம்பா. ஆ, பரா தெத்து கட்டு கட்டாக்குது.
அதான்டா உடம்பு இப்படி இருக்கிறது. டேய், கட்டை பார்க்காதே, அவனுடைய சாமர்த்தியத்தை பார்.
ஆ, ஆஹா, பார்த்தேன் பார்த்தேன். இதே பச்சா வச்சுங்கிறப்பா வாள், இதை வச்சுக்கின்னு நான் பண்ணுறேன்னு தெரியல.
டேய், உன்னால் எனக்கு ஒரு உதவியாக வேண்டும்.
சொல்லு, என்ன பண்ணணும் சொல்லு.
என்ன உதவி தெரியுமா? அந்த சூரியபுரி நாட்டில் அரண்மனையில் நடக்கும் நிகழ்ச்சிகளை ஒவ்வொன்றாக வந்து உடைக்க வேண்டும்.
சாப்பாடு. ஆ ஆ, நான் அங்கிருந்து வந்து சொல்லணும் உங்கள்கிட்ட. போடா அப்பால, என் நல்லா இருக்குது பிடிக்கலையா? என்னையும் கத்தியா வேலை விட்டு அனுப்பிச்சிடலான்னு பார்க்குறான் அவன். டேய், நான் போன நாள் வேலைக்கு ஆகாதுடா.
ஏன்
ஆ, ஏப்பா சொல்றது கேளு, என்னால் எதுவுமே நடக்காது, நான் சொல்றது கேளு.
சொல்வதை கேள். என்ன நம்ப, உனக்கு வராது வம்பு.
ஆ, சரி, உன்னை நம்புறேன்டா நான். சரி, ஆண்டவங்கிட்ட என்னென்ன வர வாங்கினேன்?
நான் எப்பேற்பட்ட வரத்தை தெரியுமா?
ஆ சொல்லு.
நான் எதை கேட்டாலும் என்னை அடைய வேண்டும் என்று ஒரு மந்திரக்கோலை படைத்திருக்கிறேன்.
ஆ
நண்பா, டேய், என்னுடைய பெரிய பாடாவது
அவரா? அவரோட பூஜையில் கலந்துக்கிறாரா?
புகைக்குள் பூஜைக்குள் கலந்து கொண்டோம்.
அடப்பா, இங்கே சொந்தக்காரெல்லாம் கலந்துக்கிறாங்க. இந்த வராங்க, வாங்கிக்கோ.
அரிய பெரிய வரங்களை பெற்றிருக்கிறேன்.
எப்பா ஒரு நாட்டை உருவாக்கிட்டு இந்த பக்கம்.
ஆமாண்டா, ஒரே ஆண்டுக்குள் இப்பேற்பட்ட நாட்டையே உருவாக்கி இருக்கிறேன்.
ஆ ஆ, அடப்பா,
அனைத்தும் என்னுடைய கைவித்தைகள்.
சில பேர் கோய் குத்த மாடிக்கிற பழகுது.
போய் குத்தா போய் பயலதால்.
சரி சரி, அதை விடு. என்னென்ன வர வாங்க நான் சொல்லு.
நான் எதை கேட்டாலும் எனக்கு எதை கிடாது.
அதே நீ இன்னும் நேரத்துல துட்டு இங்கே நின்னுங்கண்ணா, நாட்டில் இருந்தா கூட யாரும் வாங்கி தூளலாம்.
கானகத்தில் வசிக்கக்கூடிய
இங்கே நின்று அது ஒன்று பேர் அவர்றா.
உண்மைதான்.
டேய், இடுப்புக்கு அவர்றா.
கொண்டு போய் இப்போ எல்லாத்தையும் உருவிடுவாடா, ஒண்ணு விடாத.
என்னடா பே இதெல்லாம் இதெல்லாம் வாங்கி வச்சு என்ன பண்ண போற நீ? ஆ, கேட்டு கேட்டு மாற்றி கேட்டு. ஆ, ஏன் பாப்பா அந்த ஆள் தான் சாலு ஊகா. நீ ஆளுக்குறீங்களா? நாங்க நான் யாரும் இல்லைன்னு நினச்சி பேசுங்கிறேன் நான்.
நண்பா,
ஆ,
நான் சொல்றேன் கொடு.
ஆ சரி சரி. எங்க?
ஏய், நான் எதை கேட்டாலும் அந்த பொருள் என்னை வந்து அடைய வேண்டும் என்று அரிய பெரிய வரங்களை பெற்றிருக்கிறேன்.
ஏய் ஓ ஓ, இந்த கோலை வச்சு எது கேட்டாலும் வரும். அதனால நான் சொல்ற மாதிரி செய்ய.
என்ன?
இப்ப என்னால ஒரு ஆளால எதுவும் பண்ண முடியாது.
சரி, அதனால்
அதனால இந்த மந்திர கோலை வச்சு யாருன்னா ஒருத்தர் பாடி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறோம்.
எவ்வளவுதானே சேவான், நீ உரைத்தால் போல் அப்படியே படைக்கிறேன்.
எப்படி ஐடியா? ஆ ஆ அந்த பாரு, படிக்கத்தான் படிக்கிறா.
ஆனால்
என்ன மாதிரி ஆம்பளையா படிக்காத, ஒரு பொம்பளையா படி. அப்பதான் எனக்கு துணையா இருக்கும். நானும் ஒரு சூப்பரா செய்வேன்.
உன் எண்ணம் போல் ஆகட்டும்.
வீட்டுக்கே போக மாட்டேன், இங்கேயே கந்துருவேன்.
என்னுடைய இருப்பாய் கானகத்திலே
ஆவா, உன்னா கூட இருக்க மாட்டேன், அந்த பொண்ணா கூட இருப்பேன்.
போது போல்
நல்லா படிக்கத்தான் பாருங்க. இந்த நல்லா கும்மா படி.
நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
ஆ போடு போடு. ஆ
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க, நீ எனக்கு முத்துக்களை விட பொக்கிஷமடா.
இன்னும் கவிதை உள்ள பாடுவான். ஆ ஆ ஆ ஏ ஆ மந்திரவாதி ஆகி கூட இந்த கவிதை உரத்துலதான்.
தாய் கவிதா தான் இன்னைக்கு எனக்கு சோறு போடுது.
சரி பரவாயில்ல, இந்த வார் படைக்கத்தான் படைக்கிறேன். நல்லா கும்முன்னு தலை தலை தலைன்னு பாடி.
இப்பொழுது என்னுடைய மந்திர சக்தினால் நான் கேட்ட வரத்தை படைக்கிறேன்.
ஆ படி படி. ஆ ஆ
ஓம் சக்தி தாயே.
ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே, பாதொலிக்கும் உடை அணிந்து கண்ணுக்குள் நாடகம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும். ஆமா, நான் எப்படி வந்தேன்? நான் ஐயோ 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 ஐயோ, என்ன ஆச்சு? வயிறு உள்ள மாட்டேங்குது பாரு. ஆ ஐயோ, குச்சி விட்டான். என்னன்னே தெரியலையே, நான் எப்படிதான் போறது?
நீ நானும் ஜோடியாக ஆட்டோ விட போலாம். நீ நானும் ஜோடியாக ஆட்டோ விட போலாம். கையப்பா. ஐயோ ஐயோ, அட பாய், இப்படி இப்படி வச்சு வச்சுக்கிறேன் வாய். ஐயோ, உன்னை பார்த்தோம் கேரளா தன்னை மாதிரியே இருக்கிறியே.
கேரளாவா?
ஆமா, அங்கதான் ஒரு இளநீர் தேடி வச்சிருக்கோம். ஐயோ ஐயோ, பஞ்சமே இல்லாத பச்சிக்கிறானே. ஐயோ, உருளைக்கிழங்கு மாரி இருக்கிறியம்மா.
தொடப்ப கடையிலே அடிப்பேன்.
ஐயோ, பின்னாடி பார்த்தா பேராட்டமே தூக்கி நின்னுங்குது. ஐயோ, செம கட்டி ஆக்குது. நான் என்ன பண்ணேன்? கையும் ஓடல, காலும் ஓடல.
ஏன்?
ஐயோ அத
ஆமா, யார் நீங்க?
நான் அப்புறமே சொல்றேன், நீங்க வா.
ஆ ஆ எங்க ஒண்ணுமே தெரியல, எப்படி நீங்க ஆம்பளைன்னு சொல்றீங்க?
நீ பொண்ணு, நான் ஆம்பளை. ஆமா, நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
ஆம்பளைன்னா நான் எதை பார்த்து கண்டுபிடிக்கிறது?
கீழே பாரு.
ஏய்
இல்லைம்மா, என் காலை பாரும்மா, மெட்டி இல்லாதுக்குதா, அதனால மெட்டி இல்லாதுக்குதா, அதனால ஆம்பளை.
ஆமா. ஆ ம் பொம்பளைனா?
மெட்டி போட்டுருந்தா பொம்பளை. நீ போட்டுங்கிறியா பொம்பளை.
ஆ
அதுக்கு தான் கீழே பார்க்க சொன்னேன்.
ஓ, மெட்டி போடுந்தா பொம்பளை.
நீ பேசிட்டியா? பேஞ்சிட்டியா?
ஏ
இல்லை உக்காரு. இல்லை, நீ நல்ல பொண்ணாக்குறா, உன்னை ஒன்று கேட்குற, கரெக்டாக பதில் சொல்லணும்.
ஆ ஆ
நான் நிறைய பேர் கேட்டேன்.
இல்ல நீங்க கேளுங்க, மேல வைக்காதீங்க.
அப்போ கீழே வைக்கிட்டா சொல்லு, வைக்கிட்டா?